இந்த சிரிப்பு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், அதாவது ஒரு மனிதன் சிரிக்காமல் வாழ முடியாது என்ற அளவுக்கு இது ஒரு இயற்கையான ஒன்றாக அல்லாஹு தாலா இந்த பூமியில் ஆக்கி வச்சிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். ஒரு மனிதனோட பின்னி பிணைந்த ஒரு உணர்வாக, ஒரு உறவாக சிரிப்பு ஒரு மனிதன் இருக்கிறத எங்களுக்கு பார்க்கலாம். இது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு மட்டுமே பிரத்யேகமாக ஸ்பெஷலாக கொடுத்த ஒன்று தான் சிரிப்புன்னு சொல்லக்கூடியது. அல்லாஹு தாலா மனிதனுக்கு ஸ்பெஷலாக கொடுத்த ஒன்று தான் சிரிப்பு என்று சொல்லக்கூடியது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒரு தீர்வாக அல்லாஹு தாலா இந்த சிரிப்பை வச்சிருக்கிறான். சிரிப்பினூடாக கவலைகளை எல்லாம் ஒரு மனிதன் சுலபமாக மறந்துடுறான். சில நேரங்களில் நீங்கள் பார்க்குறீங்க, பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாடி மகிழ்ச்சியாக சிரிக்கிற நேரம் அவனுக்கு இருக்கிற வேதனை எல்லாம் இல்லா பேசுது. தண்ட மனைவியோட, தண்ட உறவுகளோட, தண்ட பக்கத்து வீட்டார்களோட, தண்ட குடும்பத்தோட சிரிக்கிற நேரம் அவனுக்குள்ள நிறைய பிணிகள் நீங்கிறதுக்கு, நோய்கள் நீங்கிறதுக்கு, நிறைய ரிலாக்ஸ், நிறைய மன அமைதி, நிம்மதி எல்லாம் வாரத்துக்கு அடிப்படையான ஒன்றாக இந்த சிரிப்புக்கு இருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். சிரிப்பை பொறுத்த மட்டுக்கும் யாருக்கிட்ட எல்லாம் இந்த பண்பு இருக்குதோ இவங்க போகிற இடங்கள்ல எல்லாம் நண்பர்களை, ஃப்ரெண்டுகளை தேடிக்கொள்வாங்க. அது ஒரு அற்புதம் தான். சிரிக்கிற தன்மை யார்கிட்ட எல்லாம் இருக்குமோ இவங்க நிறைய அன்பர்களை, நண்பர்களை தேடிக்கொள்றது சுலபம். இவங்களை பொறுத்த மட்டுக்கும் இவங்களோட மகிழ்ச்சி அவங்களோட மட்டும் இருக்காது. சிரிக்கிறவங்களோட மகிழ்ச்சி அவங்களோட மட்டும் இருக்காது. அது எப்படி இருக்கும் என்று சொன்னால் பிறரையும் மகிழ்விக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். சில நேரம் அந்த மக்களை அவர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மக்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர் வந்தால் கொஞ்சம் மனசு விட்டு சிரிக்கலாம் அப்பா, கொஞ்சம் வாய் விட்டு சிரிக்கலாம் என்ற ஒரு நிலைமையில சில மக்களை சில மனிதர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருப்பாங்க. இஸ்லாத்தை பொறுத்த மட்டுக்கும் அறிவில்லாதவர்கள், மார்க்கம் பற்றிய தெரிவில்லாதவர்கள், இது ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற மார்க்கம். சிரிப்பை பற்றி பேசாத மார்க்கம், சிரிக்கிறத பற்றி கணக்கெடுக்காத மார்க்கம். அதாவது இஸ்லாம் சிரிப்பை பற்றி பேசல என்று சொல்லக்கூடிய அளவுல பல மக்கள் இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இந்த சிரிப்பு சம்பந்தமா ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் சமீபத்தி ஒரு ஆய்வாம். அதாவது நோய் நிவாரணி சிரித்து மகிழ்ச்சியோடு இருக்கிறதால ரத்தத்தில் சுகர், சர்க்கரையிட அளவு குறையுதாம். இது அதாவது இரத்த அழுத்தத்தை குறைச்சி நரம்பு மண்டலத்தில் புத்துயிரை கொடுத்து தசைப்பிடிப்புகளை தளர்த்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒன்றாக இது இந்த சிரிப்பு இருக்கிறதோட மனிதன் ஹார்ட்டை, இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த சிரிப்பு இருக்கிறதாக மருத்துவ நிபுணர்கள் கூறுவதை நாங்கள் பார்க்குறோம், சொல்றதை நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே சிரிப்பை பொறுத்த மட்டுக்கும் ஒரு மனிதன் தனியாக இருக்கிற நேரம், ஒரு மனிதன் தனியாக இருக்கிற நேரம் அவனுக்கு சிரிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு குறைவு. ஒரு மனிதன் பல பேரோட சேர்ந்து இருக்க போக்கில் வாய்விட்டு சிரிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது நாங்கள் பார்க்குறோம். இது ஆய்வு எங்களுக்கு சொல்லித்தருது. ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு சராசரியாக 300 முறை சிரிக்குதாம். ஒரு குழந்தை புள்ள ஒரு நாளைக்கு சராசரியாக 300 முறை சிரிக்கிறதாக ஆய்வு சொல்லுது. வளர்ந்த ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு 17 தடவைகள் சிரிக்கிறதாக மருத்துவ நிபுணர்கள் ஆய்வு சொல்லுது. ஒரு வளர்ந்த ஒருத்தர் ஒரு நாளைக்கு 17 தடவைகள் சிரிப்பதாக ஆய்வுகள் சொல்லுது. சிரிப்பு என்பது ஒரு உடற்பயிற்சியாக விஞ்ஞானம் சொல்லுது. அது எப்படி சொல்லுது என்று சொன்னால், 100 முறை ஒருத்தர் சிரித்தால் 15 நிமிடங்கள் வேகமாக பைஸ்கிள் அதாவது சைக்கிள் மிதிக்கிறதுக்கு சமம் என்று சொல்லி மருத்துவ நிபுணர்கள் சொல்றதையும் நாங்கள் பார்க்கிறோம். இது நான் உங்களுக்கு சும்மா நார்மலாக மேலோட்டமாக சொல்லிக்கொண்டு வந்தது.